Hi views, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, இந்த நம்ம வெப்போர் கோழிங்க வளர்க்குறதுக்கு நோய் இல்லாமல் சீக்கு இல்லாமல் நம்ம எப்படி அதை பராமரிக்கிறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டுருக்கிறீங்க. இப்போ நம்ம கோழிங்க வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நோயே வரக்கூடாது, எந்த சீக்குமே வரக்கூடாது, நம்ம வீட்டில் ஒரு கோழியுமே சாகவே கூடாது, நம்ம ப்ரீட் பண்ணுற அனைத்துமே எல்லாமே வளரணும், எல்லாமே ஒன்று களத்துக்கு போகணும், இல்லை எல்லாமே காசாகணும், இல்லைன்னா கூட நம்ம வீட்டில் எல்லாமே நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு ஆசை தான். இருந்தாலும் சீசன் மாறும்போது சீசனுக்கு தகுந்த மாதிரி நோயும் வரும். ஏன்னா இப்போ மழை சீசன் வரும், அப்போ வந்து உங்களுக்கு சளி சீக்கு வெள்ளை கழிச்சல் வரும். வெய்ய நாள் வரும், அப்பயும் வந்து தண்ணி கம்மியாகி நீர், அதாவது உடலில் வந்து தண்ணி கம்மியாகி அதில் வந்து சீக்கு வரும். அந்த மாதிரி இப்போ சப்போஸ் தீனி ஏதாச்சும் கண்டது தின்னுடுச்சு, செரிக்காமல் இருக்குது, அதுக்கும் சீக்கு வரும். சீக்கு வராமல் இருக்கவே இருக்காது. சீக்கு வராமல் இருக்கிற மாதிரி நம்ம வந்து பாதுகாக்கணும். எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு கோழி ஒரு வீட்டில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 கோழியோ 20 கோழியோ 100 கோழியோ எத்தனை கோழி வளர்த்தாலும் அது நீங்கள் கரெக்டாக அப் டு டேட் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்கன்னாக்கா, சின்ன கோழி குஞ்சுங்க இருக்குது, மேக்ஸிமம் ஒரு 20 நாள் கோழி குஞ்சு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ அந்த 20 நாள் கோழி குஞ்சுங்களில் இருந்து நீங்கள் வந்து கரெக்டாக டேட் வச்சு இந்த டேட்டு இந்த இன்றைக்கி இது மருந்து போட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு கரெக்டாக நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அப்போ தான் நீங்கள் ஓரளவுக்கு, அதாவது வந்து ஒரு 60% நோய் வராமல் நம்ம வந்து பாதுகாக்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த 20 நாள் கோழி குஞ்சுங்களுக்கு மருந்து போட முடியாது, சொட்டு மருந்து போட முடியாது, எதுவுமே போட முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னாக்கா, கலுஞ்சின்னு சொல்லிட்டு ஒரு இருக்குது, கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் எண்ணெயே வந்து கடையில் கிடைக்குது. இந்த கருஞ்சீரகத்துடைய எண்ணெய் வந்து சின்ன பாட்டிலில் விற்கும். அது நீங்கள் வாங்கிட்டு வந்து, நான் போடுறேன் பாட்டில் பிக்சர்லாம் போடுறேன் பாருங்கள். அதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணுன்னாக்கா, ஒரு 20 நாள் கோழி குஞ்சிலேருந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் கரெக்டாக. அதுக்கு வாயில் வந்து ஒரு 2 சொட்டு, அதாவது குளிர் நாளாக இருந்தாலும் சரி, மழை நாளாக இருந்தாலும் சரி, வெயில் நாளாக இருந்தாலும் சரி, கரெக்டாக ஒரு 2 சொட்டு எல்லா கோழி குஞ்சுகளுக்கும் போட்டுடணும். போட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதில் வந்து நிறையா இருக்குது. அதனால் வந்து நோய் எதுவும் வந்தால் கூட டப்புன்னு குணமாயிடும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணணும். மேபி ஒரு 20 நாளைக்கு அப்புறமா இப்போ நீங்கள் 25 நாள் 30 நாள் ஆயிடுச்சுன்னா அதுக்கு நீங்கள் வந்து விட்டமின்ஸ் கொடுக்கணும். விட்டமின்ஸ் சி, விட்டமின் சி இருக்கலாம், விட்டமின் கால்சியம் இருக்கலாம், விட்டமின் எதுவாக கூட இருக்கலாம். நம்ம கோழிங்களுக்கு, குருவிங்களுக்கு, புறாக்குன்னு கொடுக்கறதுக்குன்னே சொல்லிட்டு நிறையா விட்டமின்ஸ் இருக்குது. பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, விம்ரால் இருக்குது, இன்னும் அசித்ராமைசின் இருக்குது. அந்த மாதிரி நிறையா விட்டமின்ஸ் வந்து நிறையா இருக்குது. நம்மளால் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் எது இருக்குதுன்னு பார்த்து எது நமக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு கொடுங்க. ஏன்னா நம்ம நார்மலாக ஆரம்ப காலத்துலேருந்து கொடுக்கறது பார்த்திங்கனாக்கா விம்ரால் தான். விம்ரால் டானிக் வந்து ரொம்ப நல்லது. அது வந்து ஹெல்த்தாகவும் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்கும், கோழி குஞ்சுங்க நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்கும், நல்லாவும் வளரும். இது வந்து விம்ரால் டானிக் வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது குடிச்சிடும். நீங்கள் போயிட்டு சொட்டு மருந்து வாயில் போய் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா சில கோழி குஞ்சுகளுக்கு போட்டிங்கன்னா நாசி ஓட்டை இருக்கு இல்லையா, மூக்குக்கு கீழே இருக்கும் பாருங்கள், நாசி ஓட்டை உள்ளுக்குள்ளே இருக்கும். அதில் ஏறிடுச்சுனாக்கா உடனே அடைச்சி மூஞ்சி கருப்பாகி படப்படன்னு துடிச்சி டப்புன்னு அங்கேயே ஸ்பாட்லேயே செத்துரும். அதனால் அந்த மாதிரி பண்ணாமல் கரெக்டாக வாரத்துக்கு ஒரு வாட்டி விம்ரால் டானிக் வைங்க.
இந்த வாரம் விம்ரால் டானிக் வச்சிங்கனாக்கா அடுத்த வாரம் வேறு வைங்க, அடுத்த வாரம் வேறு. ஏன்னா ஒரே விட்டமின் வைக்கிறத விட மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா இதில் சப்போஸ் கால்சியம் இருக்கும், விட்டமின் இருக்கும், அதில் மினரல்ஸ் இருக்கும். அந்த மாதிரி மாறி மாறி இப்போ ஒரு மாதத்துக்கு, அதாவது ஒரு 4 கம்பெனி நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா இந்த வாரத்துக்குப்பா இது போட்டாச்சு, அடுத்த வாரத்துக்கு அது போட்டு டிக் பண்ணுற வேண்டியது தான். பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக, அதாவது ஒரு பொரிச்ச கோழி குஞ்சுலேருந்து ஒரு 40 நாள் வரைக்கும் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா 40 நாளைக்கு அப்புறம் தான் நீங்கள் அதுக்கு நீங்கள் ஏதாச்சும் சொட்டு மருந்தோ இல்லை தேவையான ஒரு ஆன்டிபயோட்டிக்கோ நம்ம வந்து கொடுக்க முடியும். இந்த 40, 45, 60 நாள் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஊசி போட முடியும். 60 நாள் ஆச்சுன்னா 3 மாதம் 2 மாதம் ஆயிடுச்சுன்னா தான் நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஊசி போட முடியும். இப்போ ஊசி போடுற கண்டிஷன் வந்துடுச்சு. சப்போஸ் ஒரு 60 நாள் கோழி குஞ்சுங்க, 2 மாதம் கோழி குஞ்சுங்க ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அது நம்ம பார்க்கணும். நல்ல ஹெல்த்தியாக இருக்கா, ஒரு சுறுசுறுப்பாக இருக்கா, நல்லா தீனி தின்னுதா, நல்லா செரிக்குதா, உஷாராக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சப்போஸ் சில கோழிங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்கும், தீனி தின்னும், செரிக்காமல் ஒரு மாதிரி நெரங்கி போன மாதிரி அப்படியே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கோழி குஞ்சுகளை நீங்கள் தனியாக எடுத்து போட்டு அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் பண்ணணும். மற்றபடி பொதுவாக நீங்கள் கண்டிப்பாக விட்டமின்ஸ் டானிக் வைங்க. இன்னொரு விஷயம் நம்ம எப்படின்னாக்கா, நம்ம வீட்டில் இருக்கிற கோழிங்க நல்லா வளரணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், சீக்கிரமாக வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இயற்கையாக வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் செய்யலாம். எப்படின்னாக்கா, இந்த மீன் மார்க்கெட்லாம் போனீங்கன்னாக்கா மீன் கழுவிட்டு அந்த தலை குடல் எல்லாம் வந்து தூக்கி போடுவாங்க. அதை நம்ம எடுத்துகிட்டு வந்து ஒரு பக்கெட்டில் வச்சு இல்லை ஒரு தொட்டியில் வச்சோ ஒரு நம்ம ஒரு வீட்டில் ஒரு ஓரமாக வச்சிட்டோம்னாக்கா நாற்றம் அடிக்கும். வீட்டில் வச்சிங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க அடித்து துரத்துவாங்க. அதனால் ஒரு ஓரமாக அதை வச்சிட்டிங்கன்னா மேலே ஒரு கவரை போட்டு மூடி வச்சிட்டிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளே வந்து புழு ஏற்படும். இந்த புழு ஏற்படும், நாற்றமும் ஏற்படும். இந்த புழு அதிகமாக போச்சுன்னா நாற்றம் கம்மியாயிடும். மேபி நீங்கள் ஒரு வாரமோ 10 நாளோ 15 நாளோ அதை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா புழு நிறையா கொச்ச கொச்ச கொச்சன்னு ஆகிடும் இல்லையா? அந்த புழுவை நீங்கள் அப்படியே கொட்டி விட்டிங்கன்னா அல்வா சாப்பிட்ற மாதிரி அழகாக பொறுக்கி சாப்பிடுவாங்க. கோழி குஞ்சுங்களாம் சும்மா குசு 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 குசுன்னு அப்படியே புஷ்ஷுன்னு வளர்ந்து சூப்பராக சைஸாக இருப்பாங்க. பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். மெயின்டைன் பண்ணுறதுனா அந்த கரெக்டாக மெயின்டைன் பண்ணினாக்கா இந்த மாதிரி விஷயங்களை சில நுணுக்கமான விஷயங்களை நீங்கள் போட்டு கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். இந்த மாதிரி நீங்கள் புழுக்களை போட்டுட்டு வந்தீங்கன்னா 2 மாதத்துக்கு கோழி குஞ்சு அப்படியே 3 மாதம் கோழி குஞ்சாக தெரியும். அந்த மாதிரி அந்த அளவுக்கு வளர்ச்சி வந்து உங்களுக்கு அதிகமாக கொடுத்துட்டு இருக்கும். இந்த மீன் கழிவில் வர புழுங்களை சாப்பிட்றதுனால மீன் கோழிங்க வந்து இயற்கையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த மாதிரி சாப்பிட்ற பொருளுக்கு இந்த கவுல் ஃபால்ட்டு வராது, முள் ஃபால்ட்டு வராது, இந்த ரெக்கை கொட்டுறது, பூச்சி இந்த மாதிரி எந்த ஃபால்ட்டும் வராது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா மீனில் தான் எல்லா கால்சியமும் இருக்குது. அதனால் வந்து மீன் கழிவை போட்டிங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக வரும். அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 மாதம், அதாவது ஒரு 6 மாதம் 60 நாள் ஆனதுக்கப்புறம் நீங்கள் தடுப்பூசியை கம்பல்சரி போடுங்க. நம்ம கவர்மெண்ட்லேயே போய் கொடுக்க கேட்டிங்கன்னா அவங்களே வந்து ராணிக்கட் ஊசி வந்து கம்பல்சரி எவ்வரி 3 மந்த்ஸோ இல்லை 4 மந்த்ஸோ, அதாவது 3 மாதமோ 4 மாதமோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ராணிக்கட் ஊசி போட்டே ஆகணும். போட்டிங்கன்னா அது வந்து வருமுன் காப்போன்ற மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும்.
அடுத்தடுத்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி இந்த 3 மாதம் ஆயிடுச்சு, அடுத்த ஒரு 3 மாதம், அந்த மாதிரி வருஷத்துக்கு 4 வாட்டி நீங்கள் ஊசி போட்டிங்கன்னா மேக்ஸிமம் வர நோயிலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். இன்னொரு விஷயம், வீடியோ வந்து லெங்க்த்தாக போகும், சொல்லிகிட்டே இருக்கணும்னாக்கா பார்க்குறவங்க போர் அடிப்பீங்க. அதனால் பார்த்து தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஊசியை போட்டிங்கன்னா அடுத்த இந்த சப்போஸ் இன்றைக்கி நீங்கள் ஊசி போட்டிங்க, இன்றைக்கி நோட் பண்ணி வச்சுருங்க, இன்னிலேருந்து இந்த 3 மாதத்துக்கு, அடுத்த 3 மாதத்துக்கு கம்பல்சரி போட்டுருங்க. ஓகேவா? இந்த போடும்போது நிதானமாக போடுங்க. சில பேர் வந்து ரக்கையில் குத்தி ரத்தத்தை பிடிச்சி இழுத்துறாங்க, இந்த பக்கம் குத்துனா அந்த பக்கம் ஊசி போகுது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டாக நான் மெழுக்க அப்படி ஊசியை வந்து யூஸ் பண்ணி அழகாக போட்டு மருந்தை ஒரு கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-2.5 மாதம் கோழி குஞ்சுகளுக்கு ஒரு 5, அதாவது 0.5 தான் வந்து போடணும். பெரிய கோழியாக இருந்தால் 1 ml போடலாம். அதனால் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கரெக்டாக ஞாபகம் வச்சு போடுங்க. போட்டிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற கோழிங்களை நோய் வராமல் முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றலாம். ப்ளஸ் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்க்கலாம். இந்த 2-3 விஷயத்தை வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அழகாக இந்த ஒரு நாள் கோழி குஞ்சு, 60 நாள் கோழி குஞ்சு, அப்படியே 90 நாள், 100 நாள், ஒரு 6 மாதம் நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் சூப்பராக ஆகிடுங்க. இந்த 6 மாதத்தில் நான் சொல்கிற மாதிரி இந்த விட்டமின், கால்சியமு, இந்த மீன் கழுவிலாம் வச்சு வளர்த்திங்கன்னா இந்த 6 மாதம் விட உங்களுக்கு கிட்டத்தட்ட 8 மாதம் விட மாதிரி தெரியும். நல்லா ஆரோக்கியமாக நல்ல போன் கெப்பாசிட்டியாக இருக்கும். ஓகேவா? அதனால் நீங்கள் தீனியை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். மற்றபடி வந்து இந்த ரெடிமேட் தீனியை விற்கிது இல்லையா, நம்ம ஊரில் ஸ்டார்டருன்றாங்க, ஏதோ பேர்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து வச்சு வளர்க்கலாம். நாட்டு கோழிங்களுக்கோ பிராய்லர் கோழிங்களுக்கோ இல்லை போந்தா கோழிங்களுக்கோ வச்சு வளர்க்கலாம். மற்றபடி இந்த மாதிரி வெப்போர் கோழிங்க நம்ம வளர்க்குற சண்டைக்கு வீரத்தை காட்டக்கூடிய நம்ம கோழிங்களுக்கு தயவுசெய்து இந்த ரெடிமேட் தீனி வைக்காதீங்க. வச்சிங்கன்னா நல்லா வளரும், புஸ் புசுன்னு இருக்கும், கறி இருக்குமே தவிர அது வந்து அது உள்ளுக்குள்ளே ஒரு பவர் இருக்காது, வீரம் இருக்காது. கறி கோழிக்கு தான் அது வந்து கொடுத்து வளர்த்திங்கன்னா உடம்புல வந்து கறி பிடிக்கும். மற்றபடி சண்டை கோழிங்க வந்து ஃபிட்டாக இருக்கணும். ஜிம்முக்கு போய் பாடி ஃபிட்டாக இருக்கிற மாதிரி, கிரவுண்டுக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணி உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிற மாதிரி அதுங்களுக்கு கோழிக்கு வந்து ஃபிட்டாக இருக்கணும்னா தீனி தான் காரணம். தீனி மற்றபடி இந்த ஸ்டார்டரோ இது அதெல்லாம் கொடுத்து வளர்த்திங்கன்னா போந்தா கோழி கணக்காகிடும். 10 நிமிஷம் சண்டை போடுற கோழி 5 நிமிஷம் கூட சண்டை போடாது, உத வாங்க முடியாமல் ஓட ஆரம்பிச்சிடும். நீங்கள் மெனக்கட்டெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அதனால் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், கரெக்டாக வருஷம் வருஷம் 4 வாட்டி, மாதம் மாதம் 4 வாட்டி இந்த விட்டமின்ஸும் தடுப்பூசியும் போட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்கள் கோழிகளை நீங்கள் காப்பாற்ற முடியும். மற்றபடி மழை நாள் குளிர் நாள் வந்துடுச்சுனாக்கா அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே காய்ஸ், பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.